உசிலம்பட்டி அருகே பள்ளி மாணவிகளை ஏற்றி சென்ற அபே ஆட்டோ மீது இருசக்கர வாகனம் மோதிய விபத்தில் நான்காம் வகுப்பு மாணவி உயிரிழந்த சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி அருகே வடுகப்பட்டி விலக்கு பகுதியில் நான்கு பள்ளி மாணவிகளை ஏற்றி வந்த அபே ஆட்டோ மதுரை தேனி தேசிய நெடுஞ்சாலையை கடக்க முயன்றது. அப்போது எதிர்பாராத விதமாக உசிலம்பட்டியிலிருந்து மதுரை நோக்கி சென்ற இருசக்கர வாகனம் அபே ஆட்டோ மீது மோதி விபத்துக்குள்ளானது. இதில் ஆட்டோவில் பயணித்த தனியார் பள்ளியில் நான்காம் வகுப்பு பயிலும் மாணவி ரித்திகா பலத்த காயமடைந்தார். உடனடியாக அக்கம் பக்கத்தினர் ரித்திகாவை மீட்டு உசிலம்பட்டி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். உசிலம்பட்டி அரசு மருத்துவமனையில் முதல் உதவி சிகிச்சை அளித்துக் கொண்டிருந்த போதே மாணவி ரித்திகா சிகிச்சை பலனின்றி பரிதாபமாக உயிரிழந்த சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. தகவல் அறிந்து விரைந்து வந்த உசிலம்பட்டி நகர் காவல் நிலைய போலீசார் உடலை மீட்டு உடற்கூறாய்வுக்காக அனுப்பி வைத்தனர். மேலும் இந்த விபத்து குறித்து தொடர் விசாரணை நடத்தி வருகின்றனர்.